மனோரமாவுக்கு தஞ்சாவூர் பக்கம்தான் பூர்வீகம். இவங்களுடைய இயற்பெயர் கோபி சந்தா. தன்னுடைய கணவனை பிரிந்த ராமாமிர்தம் கை குழந்தையான கோபி சந்தாவை தூக்கிட்டு அவங்க காரைக்குடி பக்கத்தில் இருக்கிற பள்ளத்தூர்ல வந்து செட்டில் ஆகுறாங்க. அதற்கு பிறகு அவங்க வாழ்க்கையில வறுமை விளையாடுது. தன்னுடைய அம்மாவையும் பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோபி சந்தா தியேட்டர்ல முறுக்கு விற்க போறாங்க. அப்படி அவங்க தியேட்டர்ல முறுக்கு விற்கும் போது அந்த தியேட்டர்ல பாடுற பாடல்களை அவங்க தொடர்ந்து கேட்டிருக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க அந்த மாதிரி பாடல்களை கேட்டுட்டு இருந்த மும்மரத்துல முறுக்க மறந்துட்டாங்க. அங்க இருந்த ஒரு மாடு அந்த முறுக்கையெல்லாம் சாப்பிட்டுருச்சு. அதுக்காக அவங்க அம்மாட்ட அவங்க பயங்கரமா அடியெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இப்படி பாடல்கள் மேல இருந்த ஆர்வம் அவங்களுக்கு நடிப்பு பக்கமா திரும்புது. இப்படித்தான் 12 வயசுல நாடகங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல கோபி சந்தா நடிக்க ஆரம்பிச்சாங்க. பிற்காலத்துல முக்கியமான கதாபாத்திரங்களை நடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் நாடகத்தில் இருந்த இயக்குனர் திருவேங்கடம் அவர்கள் அவங்களுக்கு மனோரமா அப்படின்னு பெயர் வச்சாங்க. முதல் முறையா அவங்களுக்கு சிங்கள படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அந்த படத்துல கதாநாயகி தோழியா அவங்க நடிச்சாங்க. அதற்கு பிறகு தமிழ் சினிமால கதாநாயகியாக நடிக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. அதற்கான முயற்சிகளும் பண்ணாங்க. ஆனா அதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அந்த காலகட்டத்தில் தான் 1958 கவிஞர் கண்ணதாசன் எடுக்க இருந்த மாலையிட்ட மங்கை அப்படிங்கிற படத்தில் நடிக்கிறதுக்காக மனோரமாவை அணுகுனார். ஆனால் அந்த படத்தில் நீங்கள் ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம் தான் பண்ணணும் அப்படின்னு கண்ணதாசன் கேட்டார். மனோரமாவுக்கு ரொம்பவே தயக்கம் இருந்துச்சு. நான் கதாநாயகன் நடிக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கிறேன், நான் எப்படி காமெடி கதாபாத்திரம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் எனக்கு காமெடி வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு கண்ணதாசன், நீ கதாநாயகியா நடித்தா ஒரு வருஷமோ 2 வருஷமோ தான் நீ சினிமாவில் இருக்க முடியும். ஆனால் காமெடி கதாபாத்திரத்தில் நடித்தா பல ஆண்டுகள் தொடர்ந்து இங்கே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தேதிக்கு தமிழ் சினிமாவில் காமெடி பெண் கதாபாத்திரங்கள் ரொம்பவே குறைவாக இருந்தாங்க, இல்லவே இல்லைன்னு கூட சொல்லலாம். கண்ணதாசன் கொடுத்த நம்பிக்கையில் மாலையிட்ட மங்கை அப்படிங்கிற அந்த படத்தில் முதல் முதலாக காமெடி கதாபாத்திரத்தில் மனோரமா நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் வரலாறு, சரித்திரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். 1963 கொஞ்சும் குமரி அப்படிங்கிற படத்தில் கதாநாயகி வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது. அந்த படத்தில் அவங்க கதாநாயகியா சிறப்பாகவே நடிச்சிருந்தாங்க. 1970களில் சுருளிராஜன், வெண்ணிறாடை மூர்த்தி போன்ற நடிகர்களுடன் நடிச்சாங்க. 80களில் கவுண்டமணி, செந்தில் இவங்க கூட சேர்ந்து ஒரு கலக்கு கலக்குனாங்க. இப்படி தொடர்ந்து காமெடி மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்கள் நடிச்சு தமிழ் ரசிகர்களோட மனசுல இவங்க இடம் பிடிச்சாங்க. குழந்தை பருவத்தில் தன்னுடைய தந்தையால் கைவிடப்பட்ட மனோரமா பின்பு தான் காதலித்து திருமணம் செய்து கொண்ட கணவராலும் கைவிடப்பட்டிருக்கிறார். இப்படி சொந்த வாழ்க்கையில பல ஏமாற்றங்களும் துரோகங்களும் இருந்தாலும் கூட அவங்க சினிமால தொடர்ந்து காமெடி பண்ணி எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு இருந்தாங்க. தன்னுடைய வாழ்நாளில் அரை நூற்றாண்டுகள் நடித்த மனோரமா 1000 படங்களுக்கு மேல நடிச்ச சாதனை பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய அந்த சாதனை கின்னஸ் புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கு. காமெடி நடிகையாக இருந்தாலும் கூட நடிப்பில் இவங்க ஒரு பெண் சிவாஜி அப்படின்னு எல்லாராலும் பாராட்டப்பட்டவங்க தான் மனோரமா.